சென்னை, ராஜஸ்தான், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வீட்டுக்கு செல்ல வேண்டியதான், பிளே ஆஃப் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரில் இதுவரை மொத்தம் முப்பத்தி மூணு போட்டிகள் நடைபெற்றுள்ளன. மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையேயான போட்டிக்கு பிறகு புள்ளி பட்டியலில் மூன்று அணிகள் மிக மோசமான நிலையில் உள்ளன. ராஜஸ்தான் ராயல்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய மூன்று அணிகளும் ஒரே மாதிரியான சூழ்நிலையில் உள்ளன. இந்த மூன்று அணிகளுக்குமான பிளே ஆஃப் வாய்ப்பு தற்போது மிகவும் சிக்கலாக மாறியுள்ளது. ராஜஸ்தான் ராயல்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய மூன்று அணிகளும் புள்ளி பட்டியலில் முறையே எட்டு, ஒன்பது, பத்து இடங்களில் உள்ளன. இந்த மூன்று அணிகளும் தலா ஏழு போட்டிகள் விளையாடி இரண்டு வெற்றிகள் மற்றும் ஐந்து தோல்விகள் சந்தித்து நான்கு புள்ளிகள் மட்டுமே பெற்றுள்ளன. இந்த மூன்று அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வேண்டும் என்றால் இன்னும் எத்தனை போட்டிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த மூன்று அணிகளும் இன்னும் தலா ஏழு லீக் போட்டிகளில் மீதமுள்ளன. அவற்றில் குறைந்தபட்சம் ஆறு வெற்றிகளை பெற்றால் மட்டுமே உறுதியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். இதுவரை நடந்து முடிந்த ஐபிஎல் தொடர்களில் லீக் சுற்றில் முடிவில் பதினாறு புள்ளிகளை பெற்ற அணிகள் பெரும்பாலும் உறுதியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. சில சமயங்களில் பதினாலு புள்ளிகளை பெற்ற அணிகள் சிறந்த நெட் ரன் ரேட் அடிப்படையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியிருக்கின்றன. தற்போதுள்ள சூழ்நிலையில் ராஜஸ்தான் ராயல்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் நெட் ரன் ரேட் மைனஸில் உள்ளது. மற்ற ஏழு அணிகளின் நெட் ரன் ரேட் சிறப்பாக இருக்கின்றன. எனவே அந்த அணிகளை முந்தி மூன்று அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவது மிகவும் கடினமான விஷயமாக இருக்கும். இதனால் இந்த மூன்று அணிகளும் பதினாறு புள்ளிகளை பெறுவதற்கு தீவிரமாக முயற்சிக்க வேண்டும். தற்போது நான்கு புள்ளிகள் மட்டுமே பெற்றிருக்கும் நிலையில் இன்னும் பன்னெண்டு புள்ளிகள் பெற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. பன்னெண்டு புள்ளிகள் பெற வேண்டும் என்றால் மீதமுள்ள ஏழு போட்டிகளில் ஆறு போட்டிகளில் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும். இது சாத்தியம்தான் என்றாலும் மூன்று அணிகளும் பேட்டிங், பவுலிங் மற்றும் ஃபீல்டிங் என மூன்று துறையிலும் சமநிலையான ஆட்டமில்லை என்பது பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. எனவே Chennai Super Kings, Rajasthan Royals, Sunrisers Hyderabad வீட்டுக்கு செல்ல வேண்டியதுதான். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.